அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, 18/6/2024 ஆனி 4 செவ்வாய்க்கிழமை. இன்றைக்கான ஒரு நிமிட ஆன்மீக சிந்தனை. தோல்விகளை பற்றி கவலைப்படாதீர்கள். லட்சியத்திற்காக, லட்சியத்தை அடைவதற்காக 1000 தடவை வழுக்கி விழுந்தாலும், லட்சியத்திற்கு உழைப்பதில் பிழைகள் நேர்ந்தாலும் திரும்ப திரும்ப அந்த லட்சியத்தை பிடித்து கொள்ளுங்கள். 1000 தடவை முயலுங்கள். 1000 தடவை தவறினாலும் பரவாயில்லை, மீண்டும் முயலுங்கள். முயற்சியை கைவிட்டு விடாதீர்கள். நிச்சயம் ஒரு நாள் வெற்றி சாத்தியமாகும். புரிந்து கொள்ளுங்கள். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.